ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
நாடாளுமன்றத்தில் குடியரசு துணைத் தலைவர் Jagdeep Dhankhar வரம்பு மீறி பேசியதாக சமாஜ்வாதி எம்பி Jaya Bachchan கூறியுள்ளார். மாநிலங்களவையில் ஜெகதீப் தன்கருக்கும் தனக்கும் இடையே ஏற்பட்ட வார்த்தை மோதல் குறித்து நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய Jaya Bachchan, மாநிலங்களவை தலைவர் Jagdeep Dhankhar உறுப்பினர்களை மரியாதை குறைவாக பேசுகிறார். அவர் பயன்படுத்தும் வார்த்தைகளும் பேசும் விதமும் ஏற்க முடியாதவையாக இருக்கின்றன. நாங்கள் ஒன்றும் குழந்தைகள் அல்ல, பள்ளி மாணவர்களும் அல்ல. எங்களில் பலர் மூத்த குடிமக்கள். எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசும்போது அவரது மைக்கை சபைத் தலைவர் அணைத்தார். அவர் எப்படி அதை செய்யலாம்? எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை பேச அனுமதித்திருக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் Jagdeep Dhankhar வரம்பு மீறி பேசுகிறார். அவர் பயன்படுத்தும் வார்த்தைகளை பொதுவெளியில் சொல்ல முடியாது. சில நேரங்களில் உங்களால் தொல்லையாக இருக்கிறது என கூறுகிறார். உங்களுக்கு புத்தி குறைபாடு உள்ளது என்கிறார். நீங்கள் திரைப்பட பிரபலமாக இருக்கலாம், அது பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என என்னை பார்த்து Jagdeep Dhankhar கூறினார். நான் ஐந்தாவது முறை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகியிருக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் என்பது எனக்கு தெரியும். என்னை பற்றி ஆட்சேபனைக்குரிய விதத்தில் பேசியதற்காக Jagdeep Dhankhar மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று Jaya Bachchan தெரிவித்துள்ளார். இவரே ஒரு திரைப்பிரபலம் என்பது மட்டுமல்ல, பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனின் மனைவியும் கூட. நான் என்ன சொல்கிறேன் என்பது எனக்கு தெரியும். என்னை பற்றி ஆட்சேபனைக்குரிய விதத்தில் பேசியதற்காக Jagdeep Dhankhar மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று Jaya Bachchan தெரிவித்துள்ளார். இவரே ஒரு திரைப்பிரபலம் என்பது மட்டுமல்ல, பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனின் மனைவியும் கூட.